அத்தியாயம் 167. என்னுடைய முட்டாள். பாகம் 3. காலை நேரம், காலை உணவு நேரம். லாங்ஹாப்சன் மற்றும் கையேர் இருவரும் ஒன்றாக தங்கள் தோழர்களிடம் வந்தபோது, காவ்யிஞ்சி உட்பட அனைவரும் அவர்களிடம் ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர்ந்தனர். கையேர் பார்வையற்றவள் என்றாலும் அவர்களைச் சுற்றியிருந்த மனநிலையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. ஆனால் அவள் கருப்பு முக்காடு அணிந்திருந்ததால் அவளுடைய முகபாவனையை யாராலும் பார்க்க முடியவில்லை. மற்ற 9 புதிய டெமன் ஹண்ட் ஸ்குவாடுகளும் அதே உணவு அறையில் உணவு உண்டு கொண்டிருந்தன. இன்னும் சிறிது நேரத்தில் அவர்களின் பயணம் தொடரவிருந்தது. லின் சின் லாங் ஹாப்சனின் காதில் மெதுவாக முணுமுணுத்தான், நல்ல வேலை கேப்டன். இளம் வீரன்னு சொல்றதுக்கு நீ தகுதியானவன். புரியாமல் லாங் ஹாப்சன் பதிலளித்தான், என்ன? லின் சின் சிரித்தபடி விளக்கினான், நேற்று இரவு உன் அறைக்கு உன்னை தேடி வந்தேன், ஆனா யாரும் இல்லை. நீ முழு இரவும் உன் அறைக்கு திரும்பவே இல்லை போலிருக்கு. கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோ, கட்டுப்படுத்திக்கோ. அப்போதுதான் லாங் ஹாப்சனுக்கு தன் தோழர்களின் முகத்தில் தெரிந்த பார்வையின் காரணம் புரிந்தது. உடனே அவன் வெட்கப்பட்டவனாக, சாப்பிட வேண்டிய நேரம், விரைவாக முடிக்கலாம் என்று சொல்லி கையருக்கு ஒரு கிண்ணம் கஞ்சி கொடுத்து தனக்கு சிறிது உணவு எடுத்து சாப்பிடத் தொடங்கினான். சிமா சியான் முகத்தில் லின் சினை போல மோசமான புன்னகை இல்லாவிட்டாலும் அவனும் லாங் ஹாப்சனை வியப்புடன் பார்த்து மறைவாக கட்டைவிரலை உயர்த்தினான். ஆனால் லாங் ஹாப்சன் தலை குனிந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்ததால் அதை பார்க்கவே இல்லை. உணவு முடிந்து அவர்கள் மீண்டும் வண்டியில் ஏறியபோது காவ் இஞ்சி லாங் ஹாப்சனை கடந்து செல்லும்போது மெதுவாக ஒரு வாக்கியத்தை விட்டார், இந்த முன்னேற்றம் கொஞ்சம் வேகமாக இல்லையா? லாங் ஹாப்சனின் வாய் மூலையில் ஒரு மாற்றம் தோன்றியது. ஆனால் இறுதியாக அவன் உண்மையில் நடந்தவற்றை மற்றவர்களுக்கு விளக்கவில்லை. என்னை நம்புங்கள், நான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்று சொல்ல அவனால் முடியவில்லை. உண்மையில் காலையில் கையேர் அவனருகில் கனவுலகில் இருந்து விழித்தபோது அவனது மேல் உடை இல்லாத உடலை போர்வைக்குள் உணர்ந்து ரகசியமாக அவனை அணைத்திருந்தாள். அந்த காலையிலும் லாங் ஹாப்சன் முந்தைய இரவை விட மிகவும் கட்டுப்பாட்டுடன் இருந்தான். கையேரின் உடலை போர்வைக்கு இடையில் வைத்து அணைப்பது அவனது மனவலிமைக்கு ஒரு பெரிய சோதனையாக இருந்தது. அவனுக்குள் ஒரு ஆசையான பக்கம் இருந்ததால் தோழர்களின் கேலிக்கு அவன் முற்றிலும் குற்றமற்றவன் இல்லை என்று ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் எதிர்பாராதவிதமாக கையேர் சிறிதும் வெட்கப்படவில்லை. அவளுடைய வெட்கமும் மறைந்த உணர்வுகளும் அந்த முட்டாளுக்கு மட்டுமே வெளிப்படுத்தப்படுபவை. மற்றவர்கள் பார்வையில் அவள் முன்பு போலவே இருந்தாள், பனிக்கட்டை போல குளிர்ந்த இளம்பெண்ணாகவும் இந்த தலைமுறையின் மிகச்சிறந்த அசாசினாகவும் இருந்தாள். மீதமுள்ள 10 நாட்களில் 10 புதிய டெமன் ஹண்ட் ஸ்குவாட் உறுப்பினர்கள் பெரும்பாலான நேரத்தை வண்டிகளில் செலவிட்டனர். பகல் முதல் இரவு வரை உள்ளேயே இருந்து கூட்டணியின் கிழக்கு எல்லை நோக்கி பயணித்தனர்.
காவ்யிஞ்சி சொன்னபடி செய்தார். ஒவ்வொரு நாளும் தனது அனுபவங்களை லாங் ஹாப்சனுக்கு கற்பித்தார். அவர் லாங் ஹாப்சனுடன் பேசினாலும் மற்றவர்களும் அதை கேட்க முடிந்தது. 10 நாட்கள் கடந்தபின் அனைவரும் இதனால் பெரிதும் பயனடைந்ததாக உணர்ந்தனர். அதே நேரத்தில் லின் சினின் ஆன்மீக சேகரிப்பு மாத்திரைகளின் உதவியுடன் சிமா சியான் மற்றும் சென் யிங்கரின் உள் ஆன்மீக ஆற்றல் வேகமாக வளர்ந்தது. இயல்பாகவே ஸ்ரீ சியாச்சுவே இவர்களது டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர் இல்லாததால் இந்த ஆன்மீக சேகரிப்பு மாத்திரைகளை பெறும் வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கவில்லை. இந்த மாத்திரைகளை உருவாக்குவதற்கு செலவு மிக அதிகமாக இருந்தது. இந்த குறுகிய காலத்தில் அணியில் உள்ள அனைவரின் இடமும் உறுதியானது. லாங் ஹாப்சன் கேப்டனாகவும் கையேர் முக்கிய தாக்குதல் வீராங்கனையாகவும் இருந்தாள். லின்சின் பண விஷயங்களை கவனித்தான். சிமா சியான் மற்றும் வாங் யுவான் யுவான் ஆகிய இரு வலிமையானவர்கள் இந்த விஷயங்களில் அக்கறை காட்டவில்லை. அவர்களுக்கு போர் மட்டுமே முக்கியமாக இருந்தது. அதேபோல் சென் யிங்கர் இன்னும் அதிக அக்கறையற்றவளாக இருந்தாள். எக்ஸார்சிஸ்ட் நகரம் இது கூட்டணியின் எல்லை பகுதியில் மிக முக்கியமான நகரமாகும். இந்த நகரம் கோட்டை போல கட்டப்பட்டிருந்தது. மலைத்தொடரின் மேல் அமைந்திருந்தது. இரண்டு பெரிய மலைகளுக்கு இடையில் இருந்தது. இந்த இடத்தின் நிலப்பரப்பு இதை தாக்க முடியாத கோட்டையாக மாற்றியது. தாக்குவது மிகவும் கடினமாக இருந்தது. எக்ஸார்சிஸ்ட் நகரம் எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடர் என்றும் அழைக்கப்பட்டது. இது பேய்களின் பாதையை தடுக்கும் 1000 மைல்கள் நீளமான தொடர் மலைத்தொடராக இருந்தது. இது கூட்டணியின் கிழக்கு பகுதியில் பேய்களின் தாக்குதல்களுக்கு எதிராக எதிர்ப்பின் சின்னமாக அறியப்பட்ட முக்கியமான மலைப்பாறையாக இருந்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், எக்ஸார்சிஸ்ட் நகரம் வீழ்ந்தால் பேய் படைகள் கூட்டணியின் பிரதேசத்திற்குள் நுழைந்து முன்னேற முடியும். எனவே கூட்டணி இங்கு ஒரு பெரிய இராணுவ படையை நிறுத்தி வைத்திருந்தது. அதே நேரத்தில் அசாசின் கோவிலின் முக்கிய தலைமையகமும் இங்கு அமைந்திருந்தது. இது கையேர் சிறு வயதிலிருந்து வளர்ந்த இடமாகும். இன்று மதியம் புனித நகரத்திலிருந்து வந்த 10 வண்டிகள் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தை அடைந்தன. அசாசின் கோவிலின் ஏற்பாடுகளின் கீழ் 10 புதிய டெமன் ஹன் ஸ்குவாடுகளும் அரசு அலுவலகத்தின் கிழக்கில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டனர். பிற்பகலில் ஓய்வு எடுத்த பிறகு 10 புதிய டெமன் ஹன் ஸ்குவாடுகளும் அவர்களின் அணித் தலைவர்களால் இரவு உணவுக்குப் பிறகு ஒரு மாநாட்டு அரங்கத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்கள் அடுத்த பணிக்காக இந்த இடத்தை அடைந்திருந்தனர். 10 டெமன் ஹன் ஸ்குவாடுகள் 10 வரிசைகளில் அமர்ந்திருந்தன. ஒவ்வொரு ஸ்குவாட்டின் தலைவனும் முதல் இருக்கையில் அமர்ந்திருந்தான். லாங் ஹாப்சன் முதல் வரிசையில் இருந்தான். அவனுக்கு பின்னால் யாங் வென்ஜாவ் இருந்தான். யாங் வென்ஜாவ் அவ்வப்போது திரும்பி முதல் டெமன் ஹன் ஸ்குவாட்டின் பின்புற இருக்கையில் அமர்ந்திருந்த சென் யிங்கரை பார்த்தான். ஆனால் சென் யிங்கர் அவனை திரும்பி பார்க்கவில்லை. இருப்பினும் அவள் அவ்வப்போது தன் சுற்றுப்புறத்தை சில பார்வைகளால் உள்ளடக்கினாள். லாங் ஹாப்சன் இரண்டாவது வரிசையில் இருந்த லீ சினை பார்த்து கையால் ஒரு வாழ்த்து சைகை செய்தான். லீ சின் நான்காவது சோல்ஜர் டெமன் ஹன் ஸ்குவாட்டின் துணைத் தலைவியாக இருந்தாள். அவளுடைய அணியில் மிக உயர்ந்த இடத்தை வகித்தாள்.
10 டெமன் ஹண்ட் ஸ்குவாட் தலைவர்கள் முதல் வரிசையில் அமர வேண்டியிருந்தது, ஆனால் 2 இருக்கைகள் இன்னும் காலியாக இருந்தன. வெளிப்படையாக இன்னும் சிலர் வரவிருந்தனர். காலடி ஓசைகள் கேட்டன. எல்லோரும் தன்னிச்சையாக தலையை திருப்பி கதவை பார்த்தனர். ஒரு ஆணும் பெண்ணும் முழு இராணுவ உடையில் உள்ள பல மெய்க்காப்பாளர்களுடன் மாநாட்டு அரங்கத்திற்குள் நுழைவதை பார்த்தனர். அவர்களின் தோற்றத்தில் இவர்கள் 30 வயதுக்கு அருகில் இருப்பவர்களாகத் தோன்றினர். ஆண் கருப்பு இராணுவ உடையில் தங்க நூலால் அலங்கரிக்கப்பட்டு ஆடம்பரமாக தோற்றமளித்தான். அவன் மெல்லிய உருவம், அழகான முகம், குறுகிய ஊதா நிற முடி, உயிரோட்டமாக இருந்தான். அவனது கண்கள் குளிர்ச்சியாகவும் பெருமையாகவும் பளபளத்தன. அவனது பார்வை ஈட்டி போல கூர்மையாக இருந்தது. அவன் உள்ளே நுழைந்தவுடன் மாபெரும் மாநாட்டு அரங்கத்தில் ஒரு கடுமையான குளிர் மனநிலை நிரம்பியது. அவனருகில் ஒரு பெண், நீல நிற மந்திரவாதி உடையில், அவளைச் சுற்றி உயிர்ப்புடன் துடிக்கும் நீர் உறுப்பு இருந்தது. அவள் அவனை விட இளமையாகத் தோன்றினாள். வெளிர் நீல நிறமுடி, ஓவியம் போல அழகான முகம், இயற்கையாகவே பிரகாசமாக இருந்தாள். அவளுடைய கவர்ச்சியான கண்கள் கூட்டத்தை ஒரு பார்வையால் கடந்து யாரையோ தேடுவது போல இருந்தன. இந்த ஜோடியை பார்த்தவுடன் லாங் ஹாப்சென் திகைத்து நின்றான். ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் அவனது இதயத்தில் அவர்களைப் பற்றி ஒரு பரிச்சயமான உணர்வு இருந்தது. விரைவாக இந்த இருவரும் மேடையின் நடுவில் வந்தனர். 10 காவல் நைட்களும் தலைவர்களும் சற்று முன்பே எழுந்து நின்றனர். காவியின்றி முன்னே சென்று அவர்களை மரியாதையுடன் வரவேற்றார். மூத்த சகோதரர் காவ். அந்த ஆணின் குரலில் சற்று உற்சாகம் தெரிந்தது. அவர் முன்னே சென்று காவ் இஞ்சிக்கு ஒரு பெரிய அணைப்பு கொடுத்தார். அந்த பெண் அவரை பின்தொடர்ந்து காவ் இஞ்சிக்கு ஒரு புன்னகை செய்து பின்னால் நின்றாள். அந்த ஆணின் குரலை கேட்டவுடன் லாங் ஹாப்சனுக்கு பின்னால் அமர்ந்திருந்த கையேரின் உடல் சற்று நடுங்கியது. ஆனால் விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்பினாள். அவளது முகம் வழக்கம்போல குளிர்ந்து இருந்தது. காவியின்றி திரும்பி இளைஞர்களை பார்த்தார். இவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இவர் ஷெங்லிங்சின். திரு ஷெங் எக்ஸார்சிஸ்ட் இராணுவ மாவட்டத்தின் தலைமை தளபதி மற்றும் முழு கூட்டணியிலும் அசாசின் மன்னனாக உயர்ந்த மிக இளைய அசாசின் ஆவார். அசாசின் மன்னன்? அது 7வது படியில் உள்ள ஒரு அசாசின். இந்த ஷெங் 30 வயதுக்கு மேல் இருப்பவராகத் தோன்றவில்லை. இவ்வளவு இளம் வயதில் 7வது படியில் உள்ள ஒரு வலிமையானவராக இருக்க முடியுமா? ஒரு கணம் 6 பெரிய கோவில்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திறமையாளர்கள் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்து பெருமையுடன் நிரம்பினர். ஷெங்லிங்ஸின் மென்மையாக புன்னகைத்து, மூத்த சகோதரர் காவ் மிகையாக பேசுகிறார். நான் இந்த ஆண்டு 37 வயதாகிறேன். இது இளமையாக கருதப்படாது. நீங்கள் தான் உண்மையான இளம் வீரர்கள். இந்த எக்ஸார்சிஸ்ட் இராணுவ மாவட்டத்தில், எங்கள் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும் என்று நம்புகிறேன்.
காவ்யிஞ்சி அந்த பெண்ணை பார்த்தார். அந்த நேரத்தில் அவளுடைய பார்வை கூட்டத்தில் ஒரு மாற்றத்துடன் இருந்தது. அந்த பார்வை துக்கம், ஏக்கம் மற்றும் வேறு சில உணர்வுகளால் நிரம்பியிருந்தது. இவர் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் மந்திரவாதி படைப்பிரிவின் தலைவர் மற்றும் எக்ஸார்சிஸ்ட் நகர உதவி மந்திர கோவிலின் தலைவர், மந்திர மகாகுரு லான் யான்யு. ஷெங்லிங்ஸின் மெதுவாக மந்தமாகத் தோன்றிய லான் யான்யுவை தொட்டார். அப்போதுதான் அவள் எதிர்வினையாற்றினாள், கீழே உள்ளவர்களுக்கு தலையசைத்தாள். ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. அவளுடைய பார்வை ஆரம்பம் முதல் இறுதி வரை ஒரே மாதிரியாக இருந்தது. லாங் ஹாப்சன் இந்த மாற்றத்தை கவனித்தான், ஏனெனில் லான் யான்யுவின் பார்வை அவனது திசையில் இருந்தது. அவள் கையேறை பார்க்கிறாளா? ஷெங்லிங்ஸினும் லான் யான்யுவும் மேடையின் நடுவில் உள்ள இருக்கைகளில் அமர்ந்தனர். ஷெங்லிங்ஸின் ஆழமான குரலில் கூறினார், எக்ஸார்சிஸ்ட் நகரத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்கு பல்வேறு பணிகளை ஒதுக்குவதற்கு முன் எக்ஸார்சிஸ்ட் இராணுவ மாவட்டத்தின் மற்றும் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் தற்போதைய நிலையை முதலில் விளக்குகிறேன். நீங்கள் புறப்படும்போது பல பங்களிப்பு புள்ளிகளுடன் முழுமையாக திரும்ப முடியும் என்று நம்புகிறேன். எக்ஸார்சிஸ்ட் இராணுவ மாவட்டம் முழு எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரையும் கட்டுப்படுத்துகிறது. வடக்கு முதல் தெற்கு வரை இது 1654 கிலோமீட்டர் தொடர்ச்சியான தூரத்தை உள்ளடக்கியது. இந்த மலைத்தொடரின் நிலப்பரப்பு செங்குத்தாக விரிந்து எக்ஸார்சிஸ்ட் இராணுவ மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளை தாக்க முடியாதவையாக ஆக்குகிறது. இது பேய்களை தடுக்க உதவுகிறது. இதனால் கூட்டணி நிலையாக இருக்கிறது. நாங்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறோம். தற்போது எக்ஸார்சிஸ்ட் இராணுவ மாவட்டத்தின் பெரும்பகுதி எங்கள் அசாசின் கோவிலால் மேற்பார்வை செய்யப்பட்டு மற்ற 5 பெரிய கோவில்களின் உதவியுடன் நிர்வகிக்கப்படுகிறது. எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் முக்கிய இடங்களை காக்கும் முக்கிய பகுதிகள் உட்பட எங்கள் படைகள் மொத்தம் 80,000 வீரர்களை கொண்டவை. கூட்டணியின் தலைமையகத்தின் முதன்மை கட்டளையின் கீழ் அசாசின் கோவில் எதிரிகளை எதிர்க்க உறுதியான மன உறுதியுடன் உயிரை கொடுத்து போராடுவதாக உறுதியளித்துள்ளது. 6000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இருண்ட யுகம் தொடங்கியதிலிருந்து எக்ஸார்சிஸ்ட் இராணுவ மாவட்டமும் எக்ஸார்சிஸ்ட் நகரமும் ஆயிரக்கணக்கான பேய் தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ளன, ஆனால் ஒருபோதும் வீழ்ந்ததில்லை. இந்த இடம் எண்ணற்ற முன்னோர்களின் இரத்தத்தாலும் கண்ணீராலும் நிரம்பியுள்ளது. அவர்களின் உயிர்கள் இரக்கமற்ற பேய் படையெடுப்பாளர்களால் பறிக்கப்பட்டவை. ஷெங்லிங்ஸினின் வார்த்தைகளை கேட்டு 10 புதிய டெமன் ஹண்ட் ஸ்குவாடுகளின் அசாசின்கள் கையேரை தவிர அனைவரும் மிகவும் உற்சாகமாகவும் பெருமையாகவும் இருந்தனர். இந்த எக்ஸார்சிஸ்ட் நகரம் அசாசின்களின் புனித பூமியாக இருந்தது. அவர்களுக்கு இங்கு போரில் பங்கேற்பது ஒரு மாபெரும் கௌரவமாக இருந்தது. பேய்களின் இராணுவ தாக்குதல் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. கூட்டணிக்காக உயிரை கொடுத்து உறுதியளித்த எங்கள் வீரர்களுடன் போராடுகிறது.
நீங்கள் 10 இராணுவ முகாம்களுக்கு பிரிக்கப்பட்டு, எங்கள் மிக அடிப்படையான காலாட்படை வீரர்களுடன் இணைந்து செயல்பட கற்றுக்கொள்வீர்கள். இந்த படைகளில் உங்களுக்கு எந்தவித சலுகைகளும் இருக்காது. எதிரிகளைக் கொல்வது உங்களுக்கு பங்களிப்பு புள்ளிகளை மட்டுமல்ல, இராணுவத்தில் உயர்ந்த பதவிக்கு உயரவும் ஒரே வழியாக இருக்கும். ஒரு அணி அதிக பங்களிப்பு புள்ளிகளை பெற்றால், அந்த அணி முக்கியமான பணிகளை பெறும். 3 மாத காலத்தில் நீங்கள் எந்த நிலையை அடைகிறீர்கள் என்பது உங்கள் முயற்சிகளை பொறுத்தது. நினைவில் வைத்திருங்கள், உங்கள் அணியில் யாரேனும் ஒருவர் இறந்தால், உங்கள் டெமன் ஹண்ட் ஸ்குவாட் கலைக்கப்பட்டு, உங்கள் பங்களிப்பு புள்ளிகள் பறிக்கப்படும். போர்க்களத்தில் தனிப்பட்ட வலிமை எப்போதும் முக்கியமற்றது, ஒரு அணியாக இணைந்து செயல்படுவது மட்டுமே உயிர் வாழ ஒரே வழி.